குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகத்தில் படிப்பதற்கும் மத்தகத்தில் படிப்பதற்கும் உள்ள மாபெரும் வித்தியாசங்கள் என்ன, இன்னைக்கு இதை பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சமூகத்துல, இந்த சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாருமே புக்கு படி, புக்கு படி, புக்கு படிச்சாதான் அறிவு வளரும், புக்கு படிச்சா மட்டும்தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு இங்க வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா நல்ல விஷயம்தான் இது. ஆனா இந்த நல்ல விஷயத்த விட மிகப்பெரிய நல்ல விஷயம் இருக்கு. இந்த ஒரு நல்ல விஷயத்தை காமிச்சு மிகப்பெரிய நல்ல விஷயத்த மறைச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை மறைக்கணும்னு நினைச்சு மறைக்கிறது இல்லை, தெரியாதனால அது தானாகவே மறைக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்ப என்னன்னா அந்த உண்மையை இங்க நம்ம பேசக்கூடிய கட்டாயத்துல இருக்கோம். முதலில் புத்தகம் என்னென்ன அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். புக் அப்படின்றதான் புத்தகம்பாங்க. மத்தகம் அப்படின்னா நம்மளோட தலையை தான் வந்து மத்தகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ புத்தகத்தில் படிப்பது எல்லாம் வேதாந்தம். அந்த வேதம் படிக்கக்கூடிய விஷயம். அந்த வேதம்னா என்ன, நம்ம பார்த்து படிச்சு நம்மளுடைய அறிவை வளர்த்துக்கிறது, இதுக்கு பேர் தான் வேதாந்தம்னு சொல்லுவாங்க. இந்த மத்தகத்தில் இந்த தலையில் படிப்பதற்கு பேர் சித்தாந்தம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சித்தாந்தம்னா என்ன அப்படின்னா ஆஹ் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சுய புத்தி என்பது மிக அதிகமாக வேலை செய்யும். அப்படியே பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு க்ளோவா இருப்பாங்க. பேசுனாங்கன்னா அவ்வளவு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கும். ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளோ அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க. இது எல்லாமே இறைவனோட வரப்பிரசாதம் தான். புத்தகம் படித்தாலும் அறிவு வளரும், அதில் மாற்று கருத்து என்பது கிடையவே கிடையாது. ஆனா புத்தகத்தில் படித்தால் எந்த அளவிற்கு அறிவு வளருமோ அதே போன்று ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மத்தகத்தில் எந்த ஒரு துணையும் இல்லாம அமைதியா உட்கார்ந்து நான் யாரு, நான் எங்க இருக்கேன், நான் வாழக்கூடிய வாழ்க்கை எதற்காக, உண்மையாவே நான் சரியான வாழ்க்கையை தான் வாழ்றேன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஒரே ரொட்டீன்ல போயிட்டு இருக்கேனே, இது தேவையானது தானா, இந்த மனம்னா என்ன, இந்த ஆத்மானா என்ன, உடல்னா என்ன, நான் சாப்பிட்ற சாப்பாடு என்ன பண்ணுது, இது உள்ள போய் என்ன பண்ணுதுன்னு சொல்லி கான்ஃபிடென்ட்டா உட்கார்ந்து எந்த ஒரு ஆசிலேஷனும் இல்லாம பொறுமையா தன்னுடைய சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிச்சு தன்னுடைய உயிர் மூச்சை ஒரு மனிதன் பிடித்து விட்டான் என்றால் அவனுக்கு இந்த உலகத்தினுடைய சகல சூட்சமங்களும் தெரிஞ்சிடும். ஒவ்வொ இந்த மத்தகத்தில் படிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தனும் மூச்சை கவனிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பேச்சை குறை மூச்சை கவனி அப்படிம்பாங்க. ஒரு மனிதன் தன்னுடைய மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சிட்டான்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு புலிகளோட மொத்த சக்தியை அப்படியே ஃபீல் பண்ணுவான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல், அப்படிப்பட்ட ஒரு சக்தியை அந்த மூச்சு கொடுக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புத்தகத்தில் கிடையவே கிடையாது. புத்தகம் எதற்காக அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன் பாருங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து நீங்க இப்ப காஷ்மீர் போகணும் அப்படின்னா வழியில எந்தெந்த ஏரியா இருக்கு, எப்படி எப்படிலாம் கடந்து போகணும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக காஷ்மீர் போகணுன்னா முதல்ல இங்கேருந்து நம்ம கிளம்பணும், கிளம்பி முதல்ல ஃப்ளைட்டு பிடிக்கணும், ஃப்ளைட்டு பிடிச்சி நம்ம டெல்லியில் போய் இறங்கணும், டெல்லியிலேருந்து இங்கே போகணும், அங்கே போகணும் அப்படின்ற அந்த வழிகாட்டுதலுக்கு ஒரு மேப் மாதிரி தான் அந்த புத்தகம் யூஸ் ஆகுமே தவிர அந்த புத்தகமே உங்களுடைய முழு வாழ்க்கையாக மாறிவிடாது, மாறிவிடவும் கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஞானம் பெற்ற ஒவ்வொருவரும் தெளிவு பெற்ற ஒவ்வொருவரும் அவங்களோட வாழ்க்கை அனுபவங்களை வைத்து அவங்களுடைய அனுபவங்களுக்கு தகுந்த மாதிரி புத்தகங்கள்ல எழுதியிருக்காங்க. ஆனா அதை அப்படியே உங்க லைஃப்ல நீங்க அப்ளை பண்ணணுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. உங்களுடைய சுய அறிவை பயன்படுத்தி சுய புத்தியையும் பயன்படுத்த வேண்டிய அந்த கட்டாயத்துல இருக்கீங்க. அப்பதான் உண்மை என்ன என்பது உங்களுக்கு விளங்கும். அப்படி உணர்ந்தவர்களைத்தான் இந்த மத்தகத்தில் படிப்பவர்கள் சித்தாந்தம் வேலை செய்து அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வேதாந்தம் வேலை செய்து ஞானம் பெற்றவர்களும் உண்டு, சித்தாந்தம் வேலை செய்து ஞானம் பெற்றவர்களும் உண்டு. எக்ஸாம்பிள்ஸ்க்கு இப்போ நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா பாரதியார் இருக்காரு, இப்போ திருவள்ளுவர் இருக்காரு, ஆஹ் இன்னும் மாபெரும் நூல்கள் நபிகள் நாயகம் இருக்காரு, இன்னும் இறை தூதர்கள் ஏகப்பட்ட மகான்கள் இருக்காங்க, ஏகப்பட்ட சித்தர்கள் இருக்காங்க. பாம்பாட்டி சித்தர் இருக்கிறாரு, சட்டைமுனிநாதர் இருக்காரு, திருமூலர் இருக்கிறாரு. இவங்கெல்லாம் எந்த புத்தகங்கள் படித்து அவ்வளோ பெரிய மாபெரும் நூல்களை ஏற்றுனாங்க? இன்னைக்கு எல்லாருமே திருமூலர் திருமூலர் அளவுக்கு திருவள்ளுவர் அளவுக்கு வ- வர முடியாதுதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கு புத்தகங்கள் படிக்காமலேயே நல்ல ஞான நிலையில் நல்ல உயர்ந்த நிலையில் உலகை புரிந்து கொண்டு அனுபவ கல்வியில் மிக சிறந்து விளங்குபவர் ஏராளமானவர் இருக்காங்க. அப்போ உங்களை புத்தகமே படிக்க வேண்டாமா, ஸ்கூலுக்கே போக வேணாமா அப்படின்னு நான் சொல்ல, அது உங்களுக்கு அடிப்படை. ஆனால் அந்த அடிப்படையை வைத்துக்கொண்டு டிராவல் பண்ணி உச்ச நிலையை நீங்கள் வெளியே தேடக்கூடாது, உள்ளே தான் தேட வேண்டும். கட உள், அதுதான் கடவுள். உங்களுக்குள்ள நீங்க எவ்வளவு தூரம் நீங்க கடக்க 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 ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த சித்தாந்தம் செயல்பட்டு இந்த வாழ்க்கையோட உண்மை என்பது புரிந்து ஃபுல்லஸ்ட் பொட்டன்ஷியல், நான் அடிக்கடி உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தை அது, உங்களுடைய ஃபுல்லஸ்ட் பொட்டன்ஷியல் வெளிப்படும் போது இந்த பிரபஞ்சத்தோட மொத்த ரகசியமும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். பிரபஞ்ச ரகசியம்னா எதுக்கு எனக்கு தெரியணும்னு உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கலாம், தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனா பணம், வாழ்க்கை, பேரு, புகழ் இப்படி பொய்யை நோக்கி ஓடி தேவையில்லாத சிக்கல்களை போய் சிக்கி வீணா போற வாழ்க்கைக்கு உண்மையை தெரிந்து கொண்டு உண்மையாவே வாழ்க்கைனா என்ன, எதுக்கு பிறந்திருக்கோம், இந்த பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன அப்படின்னு நம்ம தேடக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு வேதாந்தம் அந்த புத்தகத்தில் படிப்பது என்பது ஒரு வழிகாட்டி மட்டும்தான். ஆனா வழிகாட்டுவதை தாண்டி அந்த சித்தாந்தம் அந்த மத்தகத்தில் படித்து இந்த சொந்த சுய புத்தியை பயன்படுத்தி ஆஹ் நீங்க உள்ள டிராவல் பண்ணி போகும்போது தான் இந்த உண்மையெல்லாம் உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும், இந்த உண்மையெல்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இதுதான் புத்தகத்திற்கும் மத்தகத்திற்கும் உள்ள மாபெரும் வித்தியாசம். ஆனா இரண்டிலையுமே ஞானம் பெற்றவர்கள் இருக்காங்க. உங்களுக்கு எது செட் ஆகும் அப்படின்றத நீங்க நல்லா கவனமா புரிஞ்சுக்கோங்க, நல்லா நிறைய தெரிஞ்சுக்கோங்க. இதை நான் தவறு என்று சொல்லவில்லை, அதனுடைய சப்போர்ட்டு வேணும் ஆரம்ப காலகட்டத்துக்கு. ஆனா லைஃப் லாங் நீங்க போகணும் அப்படின்னா மற்றவர்களோட ஹெல்ப்பவே நாடாம உங்களுக்குள்ளேயே அந்த பொட்டன்ஷியல் இருக்கு, அந்த ஒரு விஷயத்தை டச் பண்ணி அதை இன்டியூஸ் பண்ணி விடுங்க. அதை தூண்டி விட்டீங்கன்னா மட்டும்தான் அதனுடைய அபரிமிதமான ஆற்றல் என்ன என்பது உங்களுக்கு நிச்சயம் தெரிய வரும். உங்களுக்குள்ள அது இருக்கு, அதை தோண்டி எடுங்கன்னு நான் சொல்றேன். அதை புரியாமையே வாழ்க்கையில கடைசி வரைக்கும் இன்னொருத்தரோட சப்போர்ட்லயே இருந்துடாதீங்க. நீங்கள் ஒருவர் மட்டும்தான் உங்களை மிகச்சிறந்த மனிதராக மாற்ற முடியும். அதற்கு உங்களுக்குள் இருக்கும் அந்த ஆற்றலை நீங்கள் உணர வேண்டும்.